ஒரு நல்ல குரு இன்னொரு குருவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போது நமக்கு வந்து ஒரு பயிற்சி அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வீடியோ அனுப்பியிருக்காங்க. அவங்க நம்ம பழைய ஸ்டூடெண்ட். அவங்க வந்து இப்போது இன்னொரு குருவாக இருந்து நிறைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம் நான் சொல்லுவேன். அவங்க நம்மளோட பயிற்சி அனுபவத்தை பற்றி எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வாங்க கேட்போம்.
வணக்கம், நான் ஜெயலட்சுமி இளவரசன், சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து குணானந்த் சாருக்கிட்ட ஜூட் பை தைக்க கற்றுக்கிட்டேன். கொஞ்ச நாள் தான், ஆனால் தெளிவாக சாரு சொல்லி கொடுத்தாங்க. எந்த நேரத்தில் எந்த சந்தேகம்னாலும் கரெக்டாக சொல்லி கொடுப்பாரு. ஒவ்வொன்றும் புரிகிற மாதிரி அதை எத்தனை தடவை கேட்டாலும் சார் பொறுமையாக தான் சொல்லி தருவார். நான் இப்போ சார்கிட்ட கற்றுக்கிட்டு சின்னதாக நானே வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். சாரோட சேனல்லேருந்து சார் போடுற ஒவ்வொரு நியூஸுமே எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எதனா எங்கே எந்த பொருள் கிடைக்கும், எங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறத சார் வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி அதில் போடுவார். அதே மாதிரி எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் நிறைய போட்டிருக்காரு. அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. நாங்களும் அது மூலயமா நிறைய பயனடைஞ்சிருக்கிறோம். சார் வந்து ஒவ்வொரு இதுவும் பையன் சொல்லி கொடுக்கக்குள்ள அதை மறக்காத மாதிரி தெளிவாக புரியுற மாதிரி, நாங்கள் புதுசாக தான் கற்றுக்கிட்டோம், அதில் எங்களுக்கு பழக்கமே இல்லை, இருந்தாலும் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ சார் சேனல்லேருந்து கிடைக்கிற ஒவ்வொரு செய்திகளும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. சார் பேக் போடுறாரு ஒவ்வொன்றும், சில சமயம் அதோட அளவு மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சால் இன்னும் சந்தோஷமா இருக்கும். சாரோட சேனல்லேருந்து நிறைய எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்குது. பிரிண்டிங் எங்கே கிடைக்கும், எங்கே மெட்டீரியல் மொத்தமாக கிடைக்கும், எந்த பொருள் எங்கே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சார் எங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர்த்தால அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. அது சார் எங்களுக்காக மெனக்கிட்டு அது பண்ணி தரக்குள்ள ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா போக முடியாதவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்குது. அந்த சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுல இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சார் இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும். நிறைய பேருக்கு அவரு இதை கற்றுக் கொடுத்துருக்காரு. நாங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் தொழில் முனைவோர் ஆகிறதுக்கு சாரும் ஒரு முக்கிய காரணம். அவரால் தான் நாங்கள் உந்துதலாக வந்திருக்கிறோம். சாருக்கு எங்களோட நன்றிகள். என்ன மாதிரி நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு. சாருக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம்.